நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற அப்படிங்க. நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் தொடர்ந்து இது வந்து ஆறு ஆறு ஏழாவது நிகழ்வாக தம்பி பண்ணிட்டு இருக்கா அப்படி. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்போ ஒரு டான்ஸ் நான் பார்த்தோம். தொடர்ந்து நாட்டுப்புற நாடு பாடல்களும் அதே போல் நம்ம பரதநாட்டியம் இந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருந்தோம். சினிமா பாடலுக்கு மிக சிறந்த ஒரு நடிப்பை வந்து சென்ற நம்ம கூட்டத்தில் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இந்த தம்பியை பற்றி சிறப்பாக எடுத்துரைத்தது யார் அப்படின்னா தம்பியோட தாயார் தான். அது வந்து அவங்களுக்கும் நம்ம பாராட்டு தரணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு குழந்தைய உயர்ந்த நிலைக்கு ஒரு உலக சாதனை படைத்திருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை. நாமளும் ஒரு உலக சாதனை படைக்கிறதுக்கு நம்ம எப்படின்னு வழி தெரியாது இருக்கிற காலத்தில் இவர் இருபத்தி ஒரு உலக சாதனை படைச்சிருக்காருன்னா ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து எல்லா விதமான நம்ம நிகழ்ச்சிக்கும் தம்பியோட பாடல், அவருடைய நிகழ்வு, நம்ம ஒரு நாட்டுப்புற பா நடனம், ஏதோ ஒரு நடனம் நம்ம இதில் இல்லாத இருக்காது. அந்த வகையில் இவர் வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு அவருடைய சொந்த ஊரான திருச்சிக்கு க செல்ல இருப்ப இருப்பதால் முதல் நிகழ்வாக ஒரு நம்மளை பரதநாட்டியம் ஆடி மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.